Hello everyone, welcome back to my channel Suba Sphere. இந்த வீடியோவில் நம்ம வீட்டு விநாயகர் சதுர்த்தி பூஜையோட கம்ப்ளீட் vlog தான் பார்க்க போகிறீங்க. நானும் அம்மாவும் முத நாள் நைட்டே கடைக்கு போயிட்டு பூஜைக்கு தேவையான பூவெல்லாம் வாங்கிட்டு அது கூடயே புதுசாக ஒரு விநாயகர் சிலையும் வாங்கிட்டு வந்துட்டோம். அண்ட் டெக்கரேஷன் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு எந்துவோ ஒரு பாட்டு போட்டுட்டு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ பூஜைக்கான டெக்கரேஷன் பண்ணணும்னா சோஃபாவெல்லாம் கொஞ்சம் ரீஅரேஞ்ச்மெண்ட் பண்ணுற வேலை இருந்தது. நானும் அம்மாவும் சேர்ந்து ஹாலெல்லாம் ரீஅரேஞ்ச் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிட்டோம். நாங்கள் பண்ணிகிட்டே இருக்கோம். என் தங்கச்சி வந்து பூவெல்லாம் எடுத்துகிட்டு அழகாக வந்து மாலை கோத்துட்டு இருந்தா. எல்லா வருஷமும் மாலை கோக்குறது வந்து என் தங்கச்சியோட ஒர்க்கு. அது ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாக பண்ணிடுவா. அவள் மாலை கோத்துட்டு இருக்கும்போது அம்மா வந்து கோலம் போடுறதுக்காக போயிட்டாங்க. கோலம் வந்து அழகாக வந்து அம்மா வந்து ஒரு விநாயகர் தான் வரைஞ்சி கொடுத்துருந்தாங்க. அம்மா வரைஞ்சதுக்கப்புறம் அந்த விநாயகருக்கு நான் வந்து கலர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு எப்பயுமே இந்த கலரிங் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்தே கலர் போட்டாங்க அப்படின்னா காலையில் அம்மா வந்து எழுப்பி விட்ருங்கம்மா எழுப்பி விட்ருங்கம்மான்னு சொல்லுவேன். ஸ்கூல் படிக்கும்போது நான் தூங்கினா கூட தண்ணியாவது ஊற்றி என்னை எழுப்பி விட்ருங்க, நான் அப்போ தான் வந்து எந்திரிச்சு கலர் போடணும்னு சொல்லுவேன். அந்த அளவுக்கு எனக்கு வந்து கலர் கோலம் போடுறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகம். ஸோ அழகாக கலர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அம்மா வந்து அவுட்லைன் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அண்ட் கலர் கோலம்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் மா கோலமும் வீட்டு வாசலில் போட்டாச்சு. ரொம்பவே அழகாக இருந்தது. எல்லா கோலமும் மா கோலம் கலர் கோலம் எல்லாமே போட்டதுக்கப்புறம் வாசலே பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது. நாங்கள் இந்த கோலம் ஒர்க்லாம் முடிச்சுட்டு வரதுக்குள்ளே என் தங்கச்சி வந்து மாலையெல்லாம் கோத்து முடிச்சிட்டா. இந்த வருஷம் மாலையில் வந்து ரோஸு வயலட் கலரெல்லாம் பூ வாங்கியிருந்தோம். ஸோ 3 மாலை அழகாக வந்து கோத்து வச்சுருந்தா சூப்பராக இருந்தது. அண்ட் இந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் எங்களுக்குலாம் செம்ம டயர்டாகிடுச்சு. சரி ஏதாவது சாப்பிட்டா நல்லாயிருக்கும் போல இருக்கும்னு தோணுச்சு. அதனால் தங்கச்சி விட்டு எனக்கு ஹார்லிக்ஸ் அம்மாவுக்கு டீ எல்லாம் போட சொல்லியாச்சு. ஸோ டீ குடிச்சிக்கிட்டே வந்து எப்படி டெக்கரேஷன் பண்ணலான்னு பேசிகிட்டு இருந்தோம். அண்ட் ஃபைனலாக வந்து என் தங்கச்சியோட பேபி ஷவருக்கு வாங்கின ஒரு பேக் ட்ராப் இருந்துச்சு. அதை வச்சு வந்து ஒரு பேக் ட்ராப் போட்டுட்டு எங்கள்கிட்ட இருந்து சின்ன சின்ன ஃப்ளவர் ஹேங்கிங்ஸ் வச்சு சிம்பிளாக டெக்கரேஷன் பண்ணிட்டோம். இந்த டெக்கரேஷன் ஒர்க் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ டெக்கரேஷன் பண்ணி முடிச்சதுக்காக அம்மா வந்து விநாயகர் வந்து டான்ஸ் ஆடிட்டே கூட்டிகிட்டு வந்து வச்சு மனையில் உட்கார வச்சுட்டாங்க. சூப்பராக இருந்து. விநாயகர் உட்காந்ததுக்கப்புறம் மனையே ரொம்ப அழகாகிடுச்சு. ஸோ விநாயகர் வீட்டுக்கு வந்துட்டார். அண்ட் விநாயகருக்கு ரொம்பவே பிடிச்ச லட்டும் வந்து அம்மா வந்து பண்ணியிருந்தாங்க. இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் படுக்க போகிறதுக்கு அரௌண்ட் வந்து 2:30 ஆகிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்து எங்களை அம்மா எழுப்பல, நாங்கள் லேட்டாக தூங்கினால அம்மாவே முன்னாடி வந்துச்சு குக்கிங் ஒர்க்கில் ஆல்மோஸ்ட் வந்து பண்ணிட்டாங்க. அதே மாதிரி எந்தெந்த விநாயகர் எடுத்து வைக்க போகிறோமோ அந்த விநாயகரையும் வந்து எடுத்து வச்சாச்சு. இந்த வருஷமும் ஆஸ் யூஷுவல் போல் ஒரு 11 விநாயகர் பக்கம் தான் நாங்கள் வந்து வச்சுருந்தோம். அண்ட் இந்த விநாயகர் தான் இந்த வருஷம் புதுசாக நாங்கள் வாங்கினது. அண்ட் கிச்சனில் போய் பார்த்தா அம்மா வந்து ஆல்மோஸ்ட் குக்கிங் ஒர்க்லாம் முடிச்சிட்டாங்கன்னு சொன்னா இல்லையா. என்னென்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஃபுல் மீல்ஸ் இந்த வருஷம் வந்து விநாயகருக்கு வந்து படையல் பண்ணியிருப்போம். போன வருஷம் வந்து கலரல் சாதம் மாதிரி 5 வகையான சாதம் பண்ணியிருந்தோம். இந்த வருஷம் வந்து ஃபுல் மீல்ஸு. அண்ட் இது கூடயே வந்து சமையல் வேலை முடிஞ்சதுக்கப்புறம் கொழுக்கட்டை பண்ண ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கொழுக்கட்டையில வந்து ஒரு 6 வகையான கொழுக்கட்டை பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அது வந்து விநாயகருக்கு பிடிச்ச பூர்ண கொழுக்கட்டை, புடி கொழுக்கட்டை, அம்னி கொழுக்கட்டை, இது கூட வந்து பால் கொழுக்கட்டை, அப்புறம் வந்து கார கொழுக்கட்டை, தேங்காய் உப்பு இல்லாத கொழுக்கட்டையும் பண்ணியிருந்தாங்க. ஸோ அம்னி கொழுக்கட்டைக்கும் பால் கொழுக்கட்டைக்கும் தேவையான மாவு வந்து அம்மாவும் தங்கச்சியும் உருட்டி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த இனிப்பு கொழுக்கட்டை பண்ணோம் இல்லையா, பொடி கொழுக்கட்டை, அதுக்கு வந்து மாவு வந்து வானல் சட்டியில் போட்டு வதக்குனதுக்கப்புறம் சர்க்கரை பாக்கும் போட்டு கிளறிட்டு, அது கூடயே வந்து கொஞ்சம் பருப்பு, தேங்காய் எல்லாமே போட்டு கிளறி வச்சாச்சு. அது கிளறினதுக்கப்புறம் நம்ம வந்து அழகாக அதை வந்து பிடிச்சி எடுத்து வைக்க வேண்டியதுதான். லாஸ்ட்டாக அடுப்புலேருந்து இறக்குனதுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்பூன் போல் நெய் போட்டு மாவு நல்லா ஒன்றா சேர்த்ததுக்கப்புறம் கையில் தொட்டால் ஒட்டக்கூடாது, அதுதான் கரெக்டான ஸ்டேஜ். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம வந்து பிடிச்சி எடுத்து வைக்க வேண்டியதுதான். எனக்கு என்னமோ பூர்ண கொழுக்கட்டை கூட ரொம்ப ஈஸியாக பண்ணிடுவோம் போல இருக்குது. பட் இந்த கொழுக்கட்டை பிடிச்சி வைக்கிறதுக்குள்ளார என்னால் கரெக்டாகவே பிடிக்க முடியல. எல்லா வருஷமும் நான் வந்து தப்பு தப்பாக பிடிப்பேன். அம்மா உட்காந்து இப்படி கிடையாது, இப்படி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி பிடிச்சி காமிச்சிட்டே இருப்பாங்க. ஆனால் என் தங்கச்சி வந்து ரொம்ப ஈஸியாக சூப்பராக வந்து இந்த கொழுக்கட்டை வந்து பிடிச்சி வச்சிருவா. But for the very first time நானுமே இந்த கொழுக்கட்டையை கரெக்டாக பிடிச்சி எடுத்து வச்சாச்சு. அண்ட் இந்த வேலை முடிச்சதுக்கப்புறம் கார கொழுக்கட்டைக்கு தாளிக்க போயாச்சு. தாளிக்கிறதுக்கு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, இது கூட வந்து பெருங்காயத்தூள், கொஞ்சோண்டு சீரகம் நசுக்கி போட்டு கிளறினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச மாவையுமே போட்டு கடாயில் போட்டு கிண்டிட்டு ஒரு கப் அளவுக்கு வெந்நீரும் ஊற்றி நல்லா கிளறணும். ஸோ கிளறி எடுத்துட்டு கொஞ்சம் தேங்காவும் போட்டு அந்த மாவு வந்து ஒரு சைடில் வந்து எடுத்து வச்சாச்சு. அண்ட் இது கூட வந்து நாங்கள் வந்து வேக வச்சிருந்த அம்மனி கொழுக்கட்டைக்கும் பால் கொழுக்கட்டையும் வெந்ததுக்கப்புறம் புடி கொழுக்கட்டையும் வேக வச்சாச்சு. அண்ட் என் தங்கச்சி இந்த தடவை கார கொழுக்கட்டையை சூப்பராக வந்து ரவுண்டாக வந்து உருட்டி எடுத்து வச்சுட்டா. அண்ட் இந்த கொழுக்கட்டை வேலையெல்லாம் நாங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது அப்பா கடைக்கு போயிட்டு அந்த வாழை மரம், குட்டி வாழை மரம் இருக்கும் இல்லையா, அந்த வாழை மரம் இலை எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஆல்மோஸ்ட் வந்து எல்லா கொழுக்கட்டை ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. ஃபைனலாக விநாயகர் சதுர்த்தியோட ஃபேமஸ் கொழுக்கட்டையே வந்து இந்த ஒரு கொழுக்கட்டை தான். கிங் ஆஃப் the கொழுக்கட்டைன்னு கூட சொல்லலாம். அந்த பூர்ண கொழுக்கட்டையோட ஸ்டஃபிங் தான் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ தேங்காய், கடலைப்பருப்பு, இது கூட வந்து வெள்ளைப்பாகு எல்லாமே ஒன்றா போட்டு கிளறினதுக்கப்புறம் ஏலக்காய் சேர்த்து கிளறுனா பூரணம் வந்து ரெடி ஆகிடும். ஸோ பூரணம் வந்து ரெடியாக்கி எடுத்து வச்சாச்சு. அது கொஞ்சம் ஆறுற வரைக்கும் இந்த வாழை மரம் வைக்கிறதுக்காக ஒரு சின்ன ஸ்டாண்ட் வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து வராதுன்னு நினச்சேன் பூஜை டைமில். அதே மாதிரி வந்து வரவும் இல்லை மார்னிங்கில். ஸோ அதனால் ஒரு ஜாடி வச்சு தான் அப்பா வந்து அந்த வந்து வாழைக்கன்று வச்சுருந்தாங்க. ஃபைனலாக பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அது டெலிவரியும் ஆயிடுச்சு. அழகாக அந்த வாழைக்கண்ணையும் எடுத்து ஸ்டாண்டில் வச்சாச்சு. அண்ட் லாஸ்ட்டாக வந்து இந்த பூர்ண கொழுக்கட்டை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எல்லா வருஷமும் இந்த பூர்ண கொழுக்கட்டை மாவில் ஒரு விநாயகர் பண்ணுவேன். இந்த வருஷமும் அந்த விநாயகர் வந்து சூப்பராக வந்து பண்ணியாச்சு. அண்ட் கொழுக்கட்டை முடிக்கும்போது அம்மா வந்து இனிப்பு அப்பமும் இது கூடயே வந்து வடையுமே வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இனிப்பு அப்பம்ங்கிறது வந்து நம்ம வந்து கோதுமை மாவில் சர்க்கரை, வெல்லம் போட்டு கொஞ்சோண்டு ஏலக்காவும் போட்டு நம்ம வந்து எண்ணெயில் ஊற்றி எடுக்க வேண்டியது தான். ஸோ இது முடிச்சதுக்கப்புறம் வந்து அம்மா வந்து வடையுமே வந்து செஞ்சாச்சு. ஸோ பூர்ண கொழுக்கட்டை ஃபுல் அண்ட் ஃபுல் நான் தான் வந்து பின்னேன். ரொம்ப ஈஸியாகவே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்பில் வந்து பின்னியாச்சு. அண்ட் நான் செஞ்ச விநாயகரையுமே வேக வச்சு வச்சாச்சு. அம்மா வந்து வடையும் செஞ்சு முடிச்சிட்டாங்க. ஆல்மோஸ்ட் வடையோடு வந்து எல்லா குக்கிங் ஒர்க்கும் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. காலையில் வந்து 7:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். பட் எங்கள் அம்மா வந்து எனக்கு முன்னாடியே எழுந்துட்டாங்க. பட் வந்து மதியானம் வந்து 1:30 வரைக்குமே வந்து எல்லா ஒர்க்குமே வந்து டைம் எடுத்துருச்சு குக்கிங் ஒர்க்கு. ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம விநாயகர் எடுத்து அழகாக வந்து அலங்காரம் பண்ணியாச்சு. நான் சொன்ன மாதிரி 11 விநாயகர் பக்கம் வந்து நாங்கள் வந்து வச்சுருந்தோம். ஸோ எல்லா விநாயகர் விளக்கு எல்லாமே எடுத்து அடுக்கி வச்சதுக்கப்புறம் விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணணும். இந்த தடவை வந்து ஒரு 7 பொருள் வச்சு விநாயகருக்கு வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தோம். பால், தேன், தயிர், சந்தனம், மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், இது கூட லாஸ்ட்டாக பன்னீர் வச்சு தான் அபிஷேகம் பண்ணியிருந்தோம்.
யானை கற்பகத்தை பேணினால் வாராது புத்தி வரும் வித்தை வரும் புத்திரத்து சம்பந்து வரும் சக்தி தரந்துவாம். விநாயகனே வேல்வினை வேரறுக்க வல்லான் விநாயகனே வேட்கை தணிவிப்பவன் விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதன் இருக்கும் கணபதியை கைதொழுதற்காய். ராணி கற்பகத்தை பேணினால் வாராது புத்தி வரும் வித்தை வரும் புத்திர விநாயகனே வேட்கை போற்றி. உச்சிஷ்ட கணபதி போற்றி, ஹேரம்ப கணபதி போற்றி, தீப்ராச கணபதி போற்றி, பொண்டி கட்சி போற்றி, கணே போற்றி, வெதமுகனே போற்றி, பெரியானே பிள்ளையாரப்பா போற்றி, பிள்ளையாரப்பா போற்றி, பிள்ளையாரப்பா போற்றி.
மனசுக்கு நிறைவாக விநாயகருக்கு அபிஷேகம்லாம் பண்ணிட்டு பொட்டெல்லாம் வச்சு அலங்காரம்லாம் பண்ணி அவரை வந்து ஒரு அப்புறம் தாம்பூலத்தில் உட்கார வச்சு வாசலில் ஆலம் கரைச்சி ஆரத்திலாம் எடுத்து பழங்களோட விநாயகரை வந்து வீட்டுக்கு வந்து அழைச்சிருந்தோம்.
தெரியுது தெரியுது, இதோ வந்துட்டேன், கிட்ட வந்துட்டேன்.
கணநாதனே வாங்க, கஜமுகனே வாங்க. இந்த பிளேஸ் வரை மெயின் பிளேஸ்ல விநாயகர் மட்டும் எடுத்து வைக்கணும்.
அபிஷேக விநாயகரையும் வீட்டுக்கு அழைச்சிட்டு அவரை மனையில் உட்கார வச்சதுக்கப்புறம் விநாயகருக்கு அலங்கார ஒர்க் தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். விநாயகருக்கு புதுசாக வேட்டி துண்டெல்லாம் எடுத்திருந்தோம். அதையுமே வந்து அவர் கட்டி விட்டுட்டு அருகம்புல் மாலை, எருக்கம்பூ மாலை, இது கூட நாங்கள் கோத்து வச்சுருந்த சாமந்தி பூ மாலை எல்லாமே போட்டு விநாயகருக்கு வந்து அலங்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து விநாயகருக்கு வந்துட்டு இலை போட்டு பரிமாற வேண்டியதுதான். அது கூட இந்த வருஷம் வித்தியாசமாக ஒரு கொடை வந்து விநாயகருக்கு வாங்கியிருந்தேன். ரொம்பவே அழகாக இருந்துச்சு அந்த ஒரு கொடை. அந்த கொடையும் வச்சதுக்கப்புறம் எங்கள் வீட்டு விநாயகர் செம்ம க்யூட்டாக ஆயிட்டாருங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் என் தங்கச்சி வந்து விளக்குக்கு எண்ணெய்லாம் ஊற்றி திரி போட்டு வச்சுருந்தா. அவள் ஒரு சைடில் இருக்க விளக்கு ரெண்டுத்தையும் ஏற்றுனா, நான் வந்து இன்னொரு சைடில் இருக்க 2 விளக்கையும் ஏற்றிட்டோம். ஸோ விளக்கேற்றி வச்சாச்சு. அடுத்து விநாயகருக்கு படையல் போட்டுற வேண்டியதான். ஒரு பெரிய சைஸ் இலையாக விரித்து அவருக்கு பிடிச்ச ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து இலை நிறக்க வச்சு படையல் போட போகிறோம். எப்பயுமே விநாயகருக்கு வந்து இலை நிறக்க சாப்பாடு போட்டு படையல் போடணும். வாங்க அவங்க இலையில என்னெல்லாம் வச்சோன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த கடலை பருஃபி இதெல்லாம் வச்சுட்டோம். அண்ட் அதுக்கப்புறம் பழங்கள் தட்டு, அவருக்கு பிடிச்ச லட்டு, லட்டு வச்சதுக்கப்புறம் பிடி கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை வச்சதுக்கப்புறம் கார கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் மோதக கொழுக்கட்டை. மோதக கொழுக்கட்டைனா அந்த பூரண கொழுக்கட்டைன்னு சொல்லுவேன், அந்த கொழுக்கட்டை வச்சாச்சு. அண்ட் நான் பண்ண கொழுக்கட்டை விநாயகரையுமே வந்து மனையில் வச்சாச்சு. கார கொழுக்கட்டை வச்சதுக்கப்புறம் உப்பில்லா கொழுக்கட்டை, அப்பம், வடை, பால் கொழுக்கட்டை, அம்மணி கொழுக்கட்டை. கொழுக்கட்டை எல்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் சாப்பாடு, சுண்டல், 2 பொரியல், ரசம், தயிர், இது கூடயே வந்து பாயாசம் கூட வச்சாச்சு. பாயாசம் வச்சதுக்கப்புறம் வேற ஏதாவது மிஸ் பண்ணியிருக்கோமான்னு பார்த்தா அவல் பொரி கடலையோட சேர்த்து சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கலும் பண்ணியிருந்தாங்க அம்மா. வச்சதுக்கப்புறம் சாம்பாரும் அவரோட சாப்பாட்டில் ஊற்றிட்டு அவ்வளோதான். கம்ப்ளீட்டாக வந்து விநாயகரோட இலையில வந்து அவருக்கு பிடிச்ச சாப்பாடெல்லாம் பரிமாறியாச்சு. இப்போ விநாயகருக்கு பூஜை பண்ணி படையல் போட்டுறலாம்.
போற்றி, ஓம் இடரை களைவோனே போற்றி, ஓம் ஈசன் மகனே போற்றி, ஓம் ஈகை உருவே போற்றி, ஓம் உண்மை வடிவே போற்றி, ஓம் உலக நாயகனே போற்றி, ஓம் ஊரும் குவிப்பவனே போற்றி, ஓம் ஊழ்வினை அறுப்பவனே போற்றி, ஓம் எளியோனே போற்றி, ஓம் எந்தையே போற்றி, ஓம் எங்கிருப்பவனே போற்றி.
பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருமே வந்து அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டோம். அண்ட் காக்காவுக்கு சாப்பாடு வச்சாச்சு. காக்காவுமே கரெக்டாக இந்த டைம் வந்து வந்துட்டாங்க. எப்பயும் வச்சுட்டு போயிடுவோம். எப்போ வராங்க, எப்போ போகிறாங்க, எப்படி சாப்பிட்றாங்கன்னே தெரியாது. பட் இந்த டைம் வச்சதுக்கப்புறம் காக்கா உடனே வந்து சாப்பிட்ருச்சு.
போயிருந்தீங்க போயிருந்தீங்க எல்லாம் வாங்கிட்டு வரணும்ல, நீங்கள் படிக்கணும்ல, ஹெல்ப் பண்ணணும்ல, ஹெல்ப் பண்ணணும்ல நீங்கள்.
திரும்புங்க.
ஆ சரிடா சரிடா, வாங்கடா.
பூஜைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கொழுக்கட்டை ஷேர் பண்ணிவிட்டு நாங்களும் திருப்தியாக கொழுக்கட்டை லஞ்ச் எல்லாம் சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டோம். ஈவினிங் 6 o'clock போல் விநாயகருக்கு ஒரு டம்ளர் பால் வச்சு படையல் பண்ணிவிட்டு ஒரு 8 மணி போல் அவருக்கு ஆழம் கரைச்சி ஆரத்தி எடுத்து இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி பூஜையை திருப்தியாக நம்ம வீட்டில் பண்ணியாச்சு. உங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி பூஜை எப்படி பண்ணீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் எங்கள் வீட்லேயும் விநாயகர் வந்து ராத்திரி ஒரு 12:30க்கு ஒருத்தரும் 1:30க்கு ஒருத்தரும் ஊர்வலம் வந்தாங்க. 2 பேரையும் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டோம். அவ்வளோதான், நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சமாவது பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் Suba Sphere subscribe பண்ணிக்கோங்க. உங்கள் கமெண்ட் எதாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் லாங் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் this video. Bye.